அன்பர்களே, இன்று ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை கொழுமம் கோட்டை மாரியம்மன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கோவை மாவட்டம் கொழுமம் என்னும் ஊரில் உள்ளது. இவ்வூரின் அருகில் அமராவதி ஆற்றில் மீனவர் ஒருவர் மீன் பிடிக்க வலை வீசிய போது லிங்க வடிவில் கல் ஒன்று சிக்கியது. அதனை கரையில் போட்டுவிட்டு மறுபடியும் மீனவர் வலையை வீசினார். திரும்பவும் அதே கல் வலையில் சிக்கியது. மீனவர் மீண்டும் மீண்டும் வலை வீச அந்த கல் வந்து கொண்டே இருந்தது. அச்சமுற்ற மீனவர் வீட்டிற்கு திரும்பி வந்துவிட்டார். அன்றிரவு அவரது கனவில் தோன்றிய அம்பாள், ஆற்றில் லிங்க வடிவில் உனக்கு தரிசனம் தந்தது நான் தான் என்றார். மீனவர் இத்தகவலை ஊர் மக்களிடம் கூறினார். மக்கள் அனைவரும் ஆற்றங்கரையில் கல்லை தேடிய போது அது கிடைக்கவில்லை. ஓரிடத்தில் கல் மண்ணில் புதைந்து சிறிய புடைப்பு போல வெளிப்பட்டிருந்ததைக் கண்டு அவ்விடத்தில் தோண்டினர். எவ்வளவோ தோண்டியும் அடிபாகத்தை காண முடியவில்லை. பின் அங்கேயே அம்பாளுக்கு கோவில் கட்டினர். ஊரின் வட எல்லையில் குதிரையாறும் அமராவதியாறும் சேருமிடத்தில் மேடான பகுதியில் இக்கோயில் அமைந்துள்ளது. அம்பாள் உயரமான இடத்தில் கோட்டை போல இருந்து ஊரை காப்பதினால் கோட்டை மாரியம்மன் என போற்றப்படுகிறாள். இங்கு குமண மன்னன் ஆட்சி செய்ய பகுதி என்பதனால் இவ்வூர் குமணன் நகர் எனவும், வணிகர்கள் குழுமியிருந்து வியாபாரம் செய்ததனால் குழுமூர் எனவும் அழைக்கப்பட்டு காலப்போக்கில் அதுவே மருவி கொழுமம் என பெற்றுவிட்டது. இங்கு அருளும் சுயம்பு மாரியம்மன் 2.5 அடி உயரத்தில் சிவலிங்க வடிவில் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறாள். லிங்க கல்லின் அடியில் ஆவுடையாரும் உள்ளது. அம்பாளுக்குரிய அடையாளங்கள் எதுவும் இல்லை. இருப்பினும் அம்பாளாகவே பாவிக்கப்பட்டு புடவை கட்டி அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்யப்படுகிறது. கருவறையில் அணையா விளக்கு ஒன்று எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும். புதிய தொழில் தொடங்கும் போதும் வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடந்த போதும் அம்பாளின் தலையில் பூ வைத்து உத்தரவு கேட்டு அனுமதி கிடைத்தால் மட்டுமே அதனை செயல்படுத்தும் பழக்கம் இப்பகுதியில் நடைமுறையில் உள்ளது. அம்மை நோய் நீங்கவும் கண்ணோய் தீரவும் குடும்பம் செழிக்கவும் இங்கே வேண்டுகிறார்கள். கண்ணோய் கண்டவர்கள் இங்கு தரப்படும் தீர்த்தத்தை கண்ணில் விட்டு கொள்ளுகிறார்கள். பால்குடம் அக்னி சட்டி எடுத்தும் அங்க பிரதட்சணம் செய்தும் முடியிறக்கியும் கண்மலர் சாற்றியும் நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். சித்திரை திருவிழா 15 நாள் பெருந்திருவிழாவாக நடைபெறுகிறது. மக்களின் நோய்களை நீக்கி இன்னல்களை போக்கி பேரின்ப வாழ்வு அருளும் கொழுமம் ஸ்ரீ கோட்டை மாரியம்மனை வணங்குவோம். வாழ்வில் நலம் பெறுவோம். சீதலத்வே ஜெகன்மாதா, சீதலத்வே ஜெகத்பிதா, சீதலத்வே ஜெகத்தாத்ரி, சீதளாயை நமோ நமஹா. ஓம் சக்தி பராசக்தி.